வணக்கம் தமிழர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிக்பாஸ் சீசன் 8லேயே யாராலையுமே நம்ப முடியாத ஒரு எவிக்ஷனாக இருக்கிறது deepak அவர்களோட எவிக்ஷனாக தான் இருக்குது. ஏன்னா எல்லாருமே இறுதிப் போட்டி வரைக்கும் deepak அவர்கள் போவாருன்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த 7 சீசன்கள்லேயுமே எந்த ஒரு சீசன்லேயுமே 40 வயது கடந்த எந்த ஒரு நபர்களுமே ஃபைனல் வரைக்கும் போனதில்லை. deepak ஒருத்தர் தான் ஃபைனல் வரைக்கும் போக போகிறாரு, அதுவும் 8வது சீசனில் போக போகிறாருன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா deepak அவர்கள் எல்லாருக்கிட்டையுமே ஒரு அண்ணனாக பழகி எல்லாருக்குமே நல்ல அறிவுரைகளை கொடுத்து பிக்பாஸ் வீட்லேயே ஒரு சிறந்த கண்டஸ்டண்ட்டாக இருந்திருக்காரு. இந்த நிலையில் அவர் இந்த வாரம், அதுவும் கடைசி வாரத்துக்கு முதல் வாரம் எவிக்ஷன் ஆனது ரசிகர்களிடையுமே ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. வெளியே வந்த deepak அவர்கள் எனக்கு வாக்களித்த எல்லோருக்குமே மிகப்பெரிய நன்றிகள்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக deepak அவர்கள் தன்னால் முடிஞ்ச அறிவுரைகளை எல்லாருக்குமே கொடுத்துருந்தாரு. இந்த பிக்பாஸ் சீசன் 8லேயே ஒன் ஆஃப் the best கண்டஸ்டண்ட்டாகவுமே deepak அவர்கள் இருந்திருக்காரு. deepak அவர்கள் எவிக்ஷன் ஆனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.